மணி பிளான்ட் வந்து உண்மையே இல்லைம்மா.
ம்.
மணி பிளான்ட் அழகு, அவ்வளோதான். அழகுக்கு வளர்க்கலாம். நாங்கள் மணி பிளான்ட் வச்சுருக்கோங்களாம். நிறையா பேர் மணி பிளான்ட் வச்சவங்கெல்லாம் போய் பாருங்கள், பத்து பேரில் எங்கள் வீட்டில் எட்டு பேர் என்கிட்ட பணம் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அதை வந்து சும்மா சுவைப்பட பேசலாம். மணி பிளான்ட்டை இப்படி வச்சிங்கன்னா பணம் வந்துடும், அப்படி வச்சிங்கன்னா பணம் வந்துடும்னா அதுக்கெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு பதிலாக வீட்டில் ஒரு மருதாணி செடி, ஒரு பவழமல்லி செடி, ஒரு தூங்கு மூஞ்சி மரமே வாசல் இருக்கட்டும், அவங்க வீட்டில் பணப்புழக்கம் கண்டிப்பாக இருக்கும்.
ம். அப்படியா?
இதெல்லாம் செல்வகத்தோடைய குறியீடுகள். எது மருதாணி? ஏன் பெண்கள் அந்த காலத்தில் மருதாணி வச்சாங்க?
ம்.
உடல் நலத்துக்கு, மனநலத்துக்கு, செல்வத்துக்கு.
ஆமா.
ம மருதாணிக்கும் லக்ஷ்மிக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. லக்ஷ்மியோட அஷ்டோத்திரத்தை மருதாணி இலைகளால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு பலன் இருக்கும். அதுக்கான ஒரு பலன் நிச்சயமாக இருக்குது. அதான் நீங்கள் கோடீஸ்வரன் ஆயிடுவீங்கன்னு நான் சொல்லலை, கோடிக்கணக்கான பணம் குவிஞ்சுன்னு சொல்ல, அதுக்குன்னு ஒரு பலன் இருக்கும். அதனால் மணி பிளான்ட்டுங்கிறதெல்லாம் நான் நடைமுறையில் பல ஆண்டுகளாக பார்த்துட்டு எனக்கு அது மேலே நம்பிக்கை கிடையாது.
ம். இப்ப கடன் பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குங்க சார். கடன் பிரச்சனை இல்லாத ஆளே கிடையாது. அவங்களுக்கு கடன் பிரச்சனை போகிறதுக்கு இந்த செடிலாம் வச்சா கொஞ்சம் உதவியா இருக்கும். தீரும்னு சொல்ல முடியாது செடி வைக்கிறதுனால. இது கொஞ்சம் உதவி பண்ணும் அப்படின்ற எந்த மாதிரி செடியெல்லாம் வைக்கலாம்?
ஒன்றுமே இல்லைம்மா, சிம்பிள் பண்ண சொன்ன பதிலே தான்.
அதேதான்.
பணம் வந்தால் கடன் தீர்ந்துட போகுது. பணம் வர்றதுக்கு செடி வச்சிங்கன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக தீரப்போகுது.
ஆமா.
அதனால் வந்து எனக்கு உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இல்லைங்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது கண்டிப்பாக யூஸ் ஆகும்.
ஆமா.
நான் பண்ணுற முயற்சிக்கு தகுந்த ரிசல்ட் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு உபயோகப்படும். நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், செடியை மட்டும் வைப்பேன், பணம் வரணும்னா வராது.
ஆ.
அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி மருதாணி செடி, பவளமல்லி செடி, செம்பருத்தி செடி, இது எல்லாமே பணத்தை ஈர்க்கக்கூடியது. சோற்று கற்றாழை கூட பணத்தை ஈர்க்கக்கூடியது.
ம்.
சப்பாத்தி கள்ளி பணத்தை ஈர்க்கக்கூடியது. ஆனால் ரோஜா பணத்தை ஈர்க்கக்கூடியது அல்ல.
ஆ, சரிங்க சார்.
இதெல்லாமே வந்து உங்களுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடியது. நான் சொல்கிறது சிம்பிளான விஷயம், ஈஸியாக கிடைக்கிறது உங்களுக்கு.
ஆமா. கண்டிப்பா கிடைக்கும்.
இதெல்லாமே சிவப்பு நிற செம்பருத்தி வந்து ஆரோக்கியத்துக்கும் நல்லது, பணத்துக்கும் நல்லது.
சார், இப்ப பார்த்தீங்கன்னா எங்களுக்காக நிறைய வாஸ்து பத்தின சந்தேகங்கள் தீர்த்து வச்சீங்க. அதுக்கு ரொம்ப நன்றி.